KAELEER நேயர்களுக்கு வணக்கம். ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில், ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை கூட்டத்தொடரில் நீண்ட காலமாக அங்கு பிரான்சிலிருந்து ஜெனீவாக்கு சென்று அங்கு வருகை தரும் பாதிக்கப்பட்டோரை ஒழுங்குபடுத்தி சாட்சியம் அளிக்க வைத்தல், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தல் போன்ற பல்வேறு சேவைகளை செய்து தமிழீழ மக்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலையை சர்வதேச அரங்கில் வெளிக்கொணர வேண்டும் என்ற வேட்கையில் செயற்பட்ட பொஸ்கோ அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கைது செய்யப்பட்டது குறித்து தவறான வதந்திகள், பிழையான பிரச்சாரங்கள் நடத்தப்படுவதனை கண்டித்து அவருடைய உடன் பிறந்த சகோதரர் எங்களுடன் இணைந்துள்ளார். வணக்கம் அல்பர்ட் பிரபாகரன். தயவு செய்து சுருக்கமாக நடந்த விஷயங்களை மக்களுக்கு தெரிவியுங்கள்.
வணக்கம். ஓ சரி. நான் வந்து என்னுடைய பேர் வந்து ஆல்பர்ட் பிரபாகரன். நான் வந்து பொஸ்கோவுடைய பெரிய மாட மகன். பொஸ்கோ வந்து எங்களோட ஆண்டிய சின்ன அம்மாட தங்கச்சியோட மகன் தான் பொஸ்கோ. பொஸ்கோ அதான் பிறந்த முதல் இந்த இது வரைக்கும் வந்து எங்களோட தான் நாங்க ஒரேடியா தான் வளர்றோம். ஒரே ஒரே உறவு தான். சரி, இப்ப 33 வருஷமா வந்து பிரான்ஸ்ல பொஸ்கோ வசிக்கிறார். பொஸ்கோவுடைய கேர் ஆஃப் அட்ரஸ் வந்து எங்களுடைய அத்தா, அதாவது அக்காவுடைய வீடு தான். இப்ப நாங்கள் வந்து அவருடைய அவருக்கு இந்த நாட்டுல அவருக்கான பாதுகாப்பு அனைத்தும் வந்து நாங்க தான். சரியா? அதே நேரத்துல பொஸ்கோ வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறது அனைவருக்கும் தெரியும். எப்படி தெரியும் என்று சொன்னால், இப்ப கடந்த தை மாதம் 16ஆம் தேதி நடந்த ஒரு கூட்டத்தொடரின் போது அவர் கைது செய்யப்பட்டன்றதை விட வந்து அவர் ஒரு விசாரணையின் பேர்ல அழைத்து செல்லப்பட்டவர். விசாரணையின் பேர்ல அழைத்து செல்லப்பட்டவர். சுவிஸ் நாட்டினுடைய சட்டப்படி வந்து அவர் வந்து ஒரு விசாரணை கைதியை வந்து ஒரு 3 மாதம் தடுப்புல வச்சிருக்கலாம். அதாவது அவர்ல குற்றம் சுமத்தி குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பளிச்சு அவரை வச்சிருக்க இல்லை, தீர்ப்பின் மூலம் அவர் இல்லை, அவர் ஒரு விசாரணை குற்றவாளி, விசாரணைக்குரிய குற்றவாளியாக தடுப்புல வச்சிருக்கிறாங்க. இப்ப அது தொடர்பான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். இதுல வந்து நாங்கள் யாரையுமே வந்து குற்றம் கூறுறதுக்கு இல்லை. இதுல அவர் மீது வைக்கப்பட்ட குற்றம் வந்து மூன்று வகையான குற்றம் இருக்கு அவர்ல. அது வந்து பல காலமாக பேசப்பட்ட விஷயம்தான். இந்த குற்றம் எல்லாம் வந்து அதாவது சுவிஸ் அரசாங்கமோ அல்லது நாடுகளோ கண்டுபிடிச்ச குற்றம் இல்லை, எங்கட ஆக்கள் காழ்ப்புணர்ச்சியால போட்ட குற்றச்சாட்டுகள்.
அந்த மூன்று குற்றச்சாட்டுகள் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ, நிச்சயமாக, நிச்சயமாக. என்னன்னு சொன்னா, முதலாவது வந்து ஆள்கடத்தல் என்ற ஒரு விஷயம். ஆள்கடத்தல். இரண்டாவது இவர் வந்து காசுகளை வாங்கி ஆட்களை வேலை செய்யறதுன்றது. மூன்றாவது வந்து ஆட்களை வந்து விரட்டி விரட்டி இருக்கிறது. இந்த மூன்றுலயும் வந்து சம்பந்தப்பட்டது வந்து 3 பேர். அந்த 3 பேரும் வந்து பெஸ்கோவுக்கும் அந்த 3 பேருக்கும் நேரடியான எந்த தொடர்பும் கிடையாது. பெஸ்கோ வந்து சாட்சியங்க அமைப்புகளை வச்சு வேலை செய்கிறார். அதாவது பெஸ்கோ அமைப்புகளினுடைய ஒருங்கிணைப்பாளர். பெஸ்கோவின் பேர்ல ஒரு அமைப்போ அல்லது பெஸ்கோ ஒரு அமைப்பை வச்சோ அவர் இயங்க இல்லை. அவர் வந்து உலக தமிழர் இயக்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி, அதாவது நண்பர்களோட சேர்ந்து உருவாக்கி, அந்த உலக தமிழர் இயக்கம் வந்து ஒரு பல அமைப்புகள், அதாவது ஐநா மன்றத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட எக்கோசோக் அறிஞ்சிருப்பீங்க, எக்கோசோக் அங்கீகாரம் பெற்ற அமைப்புகள் என்று சொல்லி, அதான் ஐநா மன்றின் உள்ள போய் கதைக்கலாம். இப்ப அப்படியான பல அமைப்புகளை வச்சு இயக்குற ஒரு ஆளையே தவிர பெஸ்கோவுக்கும் அந்த அமைப்புகளுக்கும் நேரடியான தொடர்பு இல்லை.
இப்போது அவர் கைது செய்யப்பட்டு இருட்டறையில் வைக்கப்பட்டுள்ளார் என்ற வதந்தியை அல்லது என்ற செய்தியை பரப்புவது யார்?
இல்ல, அது தொடர்பான விஷயத்துக்கு நான் பாரு என்னன்னு சொன்னால், இப்ப பெஸ்கோ வந்து இப்ப இந்த சொன்ன முதல் சொன்ன 3 குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்றுலயும் வந்து சம்பந்தப்பட்டிருக்கார்கள் வந்து நேரடியாக இந்த ஆட்கடத்தல் வழக்குல அவரை பொறுப்பிச்சு விட்டது வந்து பிடிஎஃப் உடன் இருக்கிற நிவேதி என்ற ஒரு நபர். அவர் தான் 2 குற்றச்சாட்டை வந்து பொஸ்கோ மேல வச்சிருக்கார். ஒன்று வந்து ஆட்கடத்தல், இன்னொன்று அவர் வந்து ஆட்கள் வெரட்டினான்னு சொல்லி. இப்ப நிவேதியை வெரட்டினதுக்கும் பெஸ்கோவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பெஸ்கோட அந்த நேரம் வேலை செய்த ஆட்கள், இவர் அந்த நேரம் வேலை செய்த ஆட்களோட நடந்து வந்த தவறான அணுகுமுறையால அவங்க போய் விரட்டினதை வந்து அவர் தன் மீது கொலை மிரட்டல் மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்.
நீங்கள் குறிப்பிடும் நபர் பிடிஎஃப் முழு நேர உறுப்பினரா அல்லது அவர்களுடைய ஆதரவாளரா?
இல்ல, அவர்களோட இருக்கிறன்றது எனக்கு தெரியும். அவர் எப்படி அவங்களோட செயற்படுறாருன்றது தெரியாது எனக்கு. அவர் எப்படி
மற்ற இருவரை பற்றி சொல்லுங்கள்.
மற்றது வந்து ஒரு ஃபாதர், ஒரு ஆள், ஃபாதர் இல்ல, ஒரு மதகுரு போதகர், மத போதகர் ஒரு ஆள் வந்து எங்க மூலம் வந்தவர். இன்றைக்கு 18 வருஷமாக வந்து ஆக்களை நாங்க, அதாவது பொஸ்கோ அமைப்புகள் ஊடாக இங்க கூப்பிட்டு கதைச்சேன் இருக்குது. 18 வருஷத்துல வந்து வந்து நின்ற ஒரு ஆள் என்று சொன்னா இந்த மதகுரு தான். அவரும் வந்து அவருக்கும் பெஸ்கோவுக்கும் நேரடியான தொடர்பு கிடையாது. அவர் பெஸ்கோவோட
நீங்கள் குறிப்பிடுவதை நான் இதுவாறாக விளங்கிக் கொள்ளலாமா? அவர் ஜெனீவா மனித உரிமை கூட்டத்தொடருக்கு வந்து அப்படியே ஜெனீவாவில் தங்கிக் கொண்டார் என்று அர்த்தப்படுத்திக் கொள்ளலாமா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. இப்ப அந்த அவர் அந்த அந்த ஃபாதர் வந்து அந்த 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 ஃபாதர் வந்து இங்க வந்து தங்கிட்டார். தங்கினவர் வந்து இப்ப அவரை கூப்பிட்டு, அதாவது பொஸ்கோக்கு அறிமுகம் பண்ணின அவர் பொஸ்கோட உடன் வேலை செய்த ஆட்கள் வந்து போய் நேரடியா சந்திச்சு இப்படி கேட்டிருக்கேன், விசாரிச்சிருக்கேன். விசாரிச்சதுக்கான சாட்சியம் எல்லாம் இருக்குது. இப்ப அவர் வந்து எப்படி இங்க போய் வழக்கு போட்டிருக்காருன்னு சொன்னா, பொஸ்கோவோட சேர்ந்த ஆட்கள் தன்னை விரட்டின மாதிரி போட்டிருக்கு. இப்ப அது ஒரு வழக்கு. இதான் பேர்ல இதுகள் வந்து அதாவது சுவிஸ் அரசாங்கத்துக்கு வந்து இதுல வந்து நேரடியான குற்றச்சாட்டோ அல்லது இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதுக்கான எந்த ஒரு இதோ கிடையாது. முகாந்திரமற்ற குற்றச்சாட்டுல வந்து பெஸ்கோவை
குற்றச்சாட்டுகள் வெறும் காழ்ப்புணர்ச்சியாலும் பொறாமையாலும் ஏற்படுத்தப்பட்டவை என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்.
இப்ப சுவிஸ் அரசாங்கத்தை சுவிஸ வந்து பெரும்பான்மை வந்து காவல்துறை தான். சுவிஸின் சட்டம் வந்து காவல்துறை தான். இப்ப காவல்துறைக்கு வந்து நீங்க ஒரு சாதாரண ஒரு நபர் கூட வந்து பிடிக்காத ஒரு நபர்கள் மேல தொடர்ந்து வழக்க சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்க விசாரணை செய்யறதுக்கு கூப்பிடுவாங்க. விசாரணை செய்யறதுக்கு கூப்பிடக்குள்ள வந்து தடுப்பு முகாமெல்லாம் வச்சிருப்பாங்க. அதாவது 3 மாதம் கட்டாயம் தடுப்பு முகாம்.
அப்போ ஒரு தடுப்பு முகாமில் வைக்கப்பட்டிருக்கும் ஒருவரை நீங்கள் சென்று சந்திக்க முடியுமா, அல்லது அவரை பிணையில் எடுக்க முடியுமா?
அப்படியான ஒரு நிலை
அது பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக வந்து நாங்க சந்திக்கிறதுக்கு, அதாவது இப்ப சுவிஸ் சட்டத்தின்படி எந்த ஒரு நபரையும் உறவினர்கள் அன்று இல்லை, எவரென்றாலும் போய் சந்திக்கலாம். அதாவது அதுக்கான அனுமதியை பெற்று எவரும் போய் சந்திக்கலாம். அந்த மாதிரி தான் இப்ப நாங்க குடும்ப உறவுகள் சந்திக்கிற அதே நேரத்துல வேறு சில நபர்களும் உள்ள போய் சந்திச்சு அவர்கள்லாம் இந்த உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து பரப்பிக்கண்டு வராங்க. நீங்க அறிஞ்சிருப்பீங்க, பெஸ்கோவோட வேலை செய்த அல்லது உலக தமிழர் இயக்கத்துல வேலை செய்து உலக தமிழர் இயக்கத்தால நீக்கி வைக்கப்பட்ட நிசாந்தி பீரிஸ் என்ற அந்த பொம்பளை தான் எங்கட அனுமதியும் இல்லாமல் யாருடைய அனுமதியும் இல்லாமல் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டு உள்ள போய் சந்திச்சு போட்டு வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகள் என்னன்னு சொன்னால், இப்ப இருட்டறைக்குள்ள வச்சிருக்கின்ற எல்லாம் வந்து அப்படியான நிகழ்வு அங்க நடக்க இல்லை. அதாவது அந்த பெஸ்கோ கைது பண்ணப்பட்ட அந்த முதல் 2 கிழமையும் வந்து வேறொரு நபரோட தான் இருந்தவர். 2 பேரும் ஒரே அறைக்குள்ள போட்டிருந்தவங்க. அதன் பிறகு வந்து பெஸ்கோ தனியா தனக்கு அறை வேணும்னு சொல்லி கேட்டு தனியா அறை கொடுத்துட்டாங்க. அந்த அறைக்குள்ள இருந்த விளக்கு வந்து அந்த லைட் வந்து கொஞ்சம் டிம் அடிச்ச லைட்டு, அது மாத்த சொல்லி பெஸ்கோ கேட்டிருந்தது. இப்ப நாங்க வெளியிலேயே ஒரு கொம்புல ஒரு வீட்டுக்கு எங்களுக்கு லைட்டு பழுதா போயிட்டுன்னு சொன்னா வந்து மாத்துறதுக்கு ஒரு கிழமை 2 கிழமை ஆகும். அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்குது. அவங்க மாத்த சொல்லி ஒரு கிழமையில வந்து மாத்திட்டாங்க. இப்ப பொஸ்கோ வந்து சகல சுதந்திரத்தோடயும் இதா இருக்கிறார். நாங்க போய் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போய் சந்திக்கலாம்.
நண்பர்கள் உறவினர்கள் என்ற முறையில் இதுவரை எத்தனை பேர் அவரை சென்று சந்தித்திருக்கின்றீர்கள்?
இதுவரைக்கும் சந்திச்சது வந்து இப்ப என்னன்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு ஒரு சந்திப்பு தான் மேற்கொள்ளலாம். ஒரு சந்திப்பு 2 பேர் சந்திக்கலாம்.
அப்ப என்னன்னு சொன்னால், நான் குடும்ப உறவாக வந்து நான் பல தடவை போய் சந்திச்சிருக்கிறேன். இதற்கிடையில வந்து அவரோட வேலை செய்தாக்கள், அதாவது ஐநாக்குள்ள வேலை செய்தாக்கள் 2-3 பேர் வந்து அது அவங்களுக்கு இந்த சந்திப்புக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அவங்க போய் சந்திச்சிருக்காங்க. வரையறுக்கப்பட்ட இந்த சந்திப்புக்குள்ள வந்து நண்பர்கள் என்று போய் சந்திச்சேன்னு சொன்னா அந்த நிசாந்தினி பீரிஸ்ன்றவங்க போய் சந்திச்சிருக்காங்க. அவங்க போய் சந்திச்சு என்ன கதைக்கிறாங்கன்றது தெரியாது. ஆனா இங்க வந்து வெளியில சொல்றது வந்து அவரை இன்னும் மாட்டி விடுற மாதிரியான விஷயமா தான் இருக்குது. அவருடைய விஷயங்கள்ல வந்து இன்னும் பிசகளை ஏத்துற மாதிரி தான், ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்குது. இப்ப அதுக்காக தான் நான் இப்ப முக்கியமா வந்து இதை வெளிப்படுத்தணுன்றக்காக தான் உங்களோட இந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட நான். கட்டாயம் வந்து
இவ்வேளையில் உலகத் தமிழர்களுக்கு உறவினர் என்ற வகையில் நீங்கள் விடுக்கும் வேண்டுகோள் என்ன?
இல்ல, உண்மையில வந்து என்னன்னு சொன்னா, நான் உறவாக வந்து உறவாகையும் மற்றது உலக தமிழர் இயக்கத்தினுடைய ஒரு அங்கத்தவர்களாயும் வேண்டிக் கொள்ற வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், உண்மைக்கு புறம்பான வதந்திகளை, அதாவது அவர் இப்படி செய்யறாங்க அல்ல கஷ்டப்படுத்துறாங்க அப்படி அங்க எதுக்குமே இல்லை. உண்மைக்கு புறம்பான வதந்திகள் எதையும் நம்ப வேண்டாம். பெஸ்கோக்கு பின்னால இன்றைக்கு நாங்க உறவாகையும் மற்றது அவருடைய செயற்பாட்டின் மூலம் உலக தமிழர் இயக்கமாகவும் இணைஞ்சு பெஸ்கோக்குடைய சகல விதமான விஷயங்களை நாங்க அவருக்கு பின்னால ஒன்றிச்சு நிற்கிறோம். அவருடைய விடுதலைக்கு தேவையான சகல விதமான சட்ட முயற்சிகளையும் சட்ட வல்லுநர்களின் ஆலோசனையோடு செய்து வருகிறோம். இதற்கிடையில வந்து பல நபர்களிடம் பணம் கேட்டதாகவும் அறியக்கூடியதாக இருக்குது. யாரும் இந்த விஷயத்துக்கு துணை போக வேணாம். ஏன்னு சொன்னால் பணம் நாங்கள் யாரிடமும் வந்து பணம் பெஸ்கோவினுடைய விடுதலைக்காக பணம் கேட்கவில்லை. அந்த விஷயத்துல மிகவும் உறுதியாக இருங்க. ஏனென்று சொன்னால் பெஸ்கோவுடைய இப்ப பிடிபட்டிருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் அதுவும் ஒன்றாகவே இருக்குது. அதாவது பெஸ்கோ பணம் வாங்கி கையாடல் செய்திருக்கிறேன். இப்ப இந்த வரைக்கும் இது பெஸ்கோ வந்து இதுவரை காலம் வேலை செய்கிறார். யாரிடமும் வந்து பணத்தை பெஸ்கோ பணத்தையே கையில தொட்டிருக்காது. நாங்க செலவுக்கு கொடுக்குற பணத்தை கூட கூட போற தான் கொடுக்குற வழியே பெஸ்கோ பணத்தை கையில தொடுறேன். இப்ப பெஸ்கோ யாரிடமும் பணம் வாங்குறதும் இல்லை. இதென்ற இப்ப பெஸ்கோட விடுதலைக்கு கூட நாங்கள் வந்து எங்களோட வேலை செய்த நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற நாங்கள் செய்து கொள்றோமே ஒழிய யாரிடமும் பண உதவியோ வேற எதுவும் கேட்கல. உங்களால முடிஞ்சா சட்ட ஆலோசனைகள் சட்ட உதவிகள் செய்ய முடிந்தவர்கள் தொடர்பு கொள்ளலாம் எந்த நேரத்திலையும். மற்றபடி இந்த நபர், அதாவது நிசாந்தி பீரிஸ் என்ற அந்த பொம்பளைக்கு வந்து எந்த ஆதரவை நீங்கள் செய்யாதீங்க. என்னென்று சொன்னால் தேவையில்லாத வதந்திகளை பரப்பி இன்னும் அவருடைய விடுதலையை வந்து இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் போய்கிட்டு இருக்குது பாக்கைக்குள்ள.
விரைவில் அவர் விடுதலை பெற நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் வேண்டுகோளை உலகெங்கும் வாழும் தமிழர்கள் மத்தியில் விரைவில் அனுப்பி வைப்போம் என உறுதி கூறி உங்கள் பொன்னான நேரத்துக்கும் எங்களை தொடர்பு கொண்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.